ஏய், உள்ள ஏதோ கருப்பா தெரியுதுடா.
இதுக்குள்ளையா? அட இல்லடா. இந்த கிழவிக்கு வேற பதில் சொல்ல முடியாதேடா.
இவன் முனைங்கிட்டே வர்றான்.
டேய் மாணிக்கம், துபாய்க்காரன் வீட்டு தெரு பக்கம் போனேன் காலை வெட்டிடுவேன்.
ஏய் நில்லுங்கண்ணே. துபாய் மதினி திருண்ணே, ஆம்பளை இல்லாத வீடு, மதினி அசந்து தூங்கும், சத்தம்லாம் வாங்க.
ஏய், அந்த கோழிக்கறி எடுடி.
கோழிக்கறியா?
டேய், ஆம்பளை இல்லாத வீடுன்னு ஆம்பளை சத்தம் கேக்குதேடா.
அதானே, முருகேசன் துபாயில இருந்து 2 வருஷம் கழிச்சு தானே வரேன்னுச்சு.
சத்தம் போடாதயா, யாருக்காவது கேட்டு போகுது.
நாங்க தான் கேட்டுட்டோமே.
டேய், என்னடா பண்றீங்க?
ஏன் ஒரு கடியில எடுத்துட்ட?
சரி, என்னதான் பண்றானுங்கன்னு பாப்போம்.
வண்டி சுடு உடம்பெல்லாம் ஏறி கிடக்கு, இதுல கோழிக்கறி வேறயா?
அப்பதானே ஒரு கிளுகிளுப்பு இருக்கும்.
யோ மெதுவாயா?
மெதுவாவா? டேய், உள்ள இருக்கவன் எவனு கண்டுபிடிக்காம நாம இந்த இடத்தை விட்டு போக கூடாது. கதிரு, இங்கேயே கடையை போடுவோம்.
என்ன சத்தத்தை காணோம்?
யோ வாயா.
டேய், இங்க ஒளிஞ்சுக்கோம்டா.
சீக்கிரம் வாயா.
யாரா அவன் திரும்பியே நின்னுட்டு இருக்கான்?
டேய், அமுதா அமுதுன்னு நிக்குதுடா.
என்னடா அவன் முதுவை மட்டும் காமிக்கிறான்?
அது டிரைவர் முருகேசன்.
டேய் மாணிக்கம், அதை எப்படிடா அவ்வளவு கணக்கச்சிதமா சொல்ற?
அந்த பிஞ்ச மண்டைய பார்த்தாலே தெரியல அவன் தான் முருகேசன்.
என்னடா
யாராவது பாத்து போறாங்க, போயா.
நீ பெரிய அறிவாளிப்பா.
பிஞ்ச மண்டை கொஞ்சிறத பாருங்க.
புல்லட் வாங்க 5000.
யோ, நான் மறக்க மாட்டேன், என் புருஷன்கிட்ட அனுப்ப சொல்லிட்டேன்.
அண்ணே, ஆட்டை கண்டுபிடிச்சிட்டனே.
டேய் டேய், என் ஆடு கிடைச்சிருச்சுடா. டேய் மாணிக்கம், நீ ஆட்டையும் கண்டுபிடிச்சிட்ட, அந்த ஆளையும் கண்டுபிடிச்சிட்ட.
அந்த பீத்த தலையை பார்த்தாலே தெரியுது டிரைவர் முருகேசன். தானா வழிய வந்த ஆட்டை நான் தான் பிடிச்சேன்னு சொல்றானே, இவனை மாதிரி ஒரு முட்டாள் நான் பார்த்ததே இல்லை. மதினி கதவு பூட்டிருச்சே.
ஏய், டீ வாங்கி குடுறா, அடையை எடுத்து அடிச்சு போடுவேன். பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரியே வரான் பாரியா. ஏன்டா கதிரு, இந்த இருக்க வீட்டுல இருந்து வர்றதுக்கு உனக்கு இம்பிட்டு நேரமாடா?
அதான் வந்துட்டேன்ல. என்ன மதினி, டீ வாங்க கடைக்கு வந்திருக்கீங்க, வீட்டுல டீ போடலையோ?
நைட்டு தூங்க கொஞ்சம் நேரமாச்சு குழந்தைனாரே.
அதான் எங்களுக்கு தெரியுமே.
ரெண்டு வடை குடுக்கா. என்னக்கா அப்படியே குடுக்குற? பேப்பர்ல கட்டி குடு.
இவன் என்ன பண்றான்? அக்கா என் புக்கு.
அண்ணே விடுண்ணே, நீயும் படிச்சு கிழிக்க மாட்டேன்ற, அக்காவையும் கிழிக்க விட மாட்டேன்ற. 3 வருஷமா இதே புக்கு தான் வச்சிருக்க, திறந்து கூட பார்க்க மாட்டேன்ற. எந்த பிரயோஜனமும் இல்ல. இதுக்காக உதட்டுமே.
டேய் மிதிச்சுன்னு வை.
பாத்து சார்.
மன்னிப்பா.
என்ன முருகேசா, 2 நாளா ஊர்ல தங்கிட்ட போல?
அட ஆமாப்பா, வண்டியை சர்வீஸுக்கு விட்டுருக்கேன். டபுள் ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடு, உடம்பெல்லாம் அசதியா இருக்குப்பா.
ஆமாமா, அண்ணே அடிக்கடி வண்டியை சர்வீஸ் பண்றாப்ல. டீல சர்க்கரைய கொஞ்சம் தூக்கலா டபுள் டபுள் ஸ்ட்ராங்கா போட்டு விடுங்க. அப்பதான் ராத்திரி கலப்பு தீரும்.
டேய் என்ன நக்கலா?
என்னண்ணே ராத்திரி பகலும் பாராம வண்டி ஓட்டுறீங்க,
மேடு பள்ளம்லாம் பார்த்து பார்த்து ஓட்டுறீங்க.
ரூட்டு இருந்தாலும் ஓட்டுறீங்க, ரூட் இல்லைன்னா ரூட்டு போட்டு ஓட்டுறீங்க.
எந்த வண்டியா இருந்தாலும் கவலைப்படாம தான் சொந்த வண்டியா நினைச்சு ஓட்டுறீங்க.
அண்ணே, நானும் உங்களை மாதிரி ஒரு டிரைவர் ஆகணும்னே.
அதுக்கு உன் கால் எட்டாதுடா.
அப்போ ஒரு